இந்த அக்கா தங்கச்சிங்க பிரச்சனை வந்து எப்போ தான் முடியுமோ தெரியல. அவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவோடு இருக்காங்க. கொடைக்கானல் வீடை விற்றே ஆகணும், காவேரிக்கு போட்டியாக நம்ம வந்து ஒரு கம்பெனியோ ஒரு பிஸ்னஸோ ஆரம்பிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் இருக்காங்க. எது எப்படியோ சாரதா வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக பேசுனது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் மாமி ரொம்ப நாள் கழித்து மாமி வந்தாங்க. மாமியோட ரோல் கொஞ்சம் நல்லா இருந்தது. ரொம்ப நாள் கழித்து வந்து கொஞ்சம் அல்வா கிண்டி கொடுத்துட்டு போனாங்க. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரி வீட்டுக்கு போகிறத பற்றி விஜய்கிட்ட பேசுகிறாங்க. அதுக்கும் அவர் வந்து செவி மடுக்க மாட்டுறாரு. காவேரி ஏதோ திட்டம் வச்சுருக்கா அப்படின்ற மாதிரி அவர் வந்து யோசிக்கிறாரு. அதை கேட்குறாரு, உன்னோட திட்டம் தான் என்ன காவேரி சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லைங்க, இதுதான் விஷயம், சிம்பிள் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கு எதுவுமே பேசாமல் போயிடுறாரு விஜய். பேசாமல் போனோடனே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் யமுனாவும் கங்காவும் பேசுகிறாங்க, நம்ம நினச்சது தான் நடக்கணும் அப்படின்னு. கண்டிப்பாக இவங்க இருக்கிற வேகத்துக்கு நிச்சயமாக வீடை விற்கிறதுக்கு பிளான் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் தோணுது. காவேரிக்கு தெரியாமையே எல்லாமே பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. எல்லாமேனா அதாவது பணம் அட்வான்ஸ் வாங்குறது அது இதுன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. லாஸ்ட்டில் அக்ரிமெண்ட்டு போடும்போது தானே அவங்களுக்கு வந்து தேவைப்படுவாங்க. அதனால் வந்து இந்த பிரச்சனையில் கொஞ்சம் சிக்கல் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியுது. என்னதே இருந்தாலும் ஒருத்தவங்க ஒரு 3 பேர் 4 பேர் அக்கா தங்கச்சி இருக்காங்கன்னா, ஒருத்தவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னா அதில் 2 பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றது நார்மலான விஷயம். லைஃப்லேயே நம்மளோட லைஃப்லேயே பார்க்குறோம் இல்லையா? அது வந்து கொஞ்சம் அவள் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிற மனப்பான்மை இருந்தாலுமே ஒரு சில டைமில் காசு இல்லாமல் இருக்கிற டைமில் கஷ்டப்படுற டைமில் இந்த மாதிரி யோசிப்பாங்க. அதுதான் அவங்களுக்கும் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எதுக்கு ஆனால் காவேரி வந்து நம்ம இந்த ஒரு இதில் இருக்கிறோம், நம்ம அக்கா அவங்களுக்கு தங்கச்சிக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மைண்டில் அவங்க இருக்கிறதுனால அதை அவங்க புரிஞ்சுக்கிறலையோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. காவேரி பண்ணுற விஷயங்கள் அவள் லைஃப்பை மட்டும் அவங்க பார்க்குறாங்க. அதாவது நல்ல வீட்டில் போய் கல்யாணம் பண்ணிட்டா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அவங்க நிறைய இழந்திருக்காங்க. அதை வந்து அவங்க வந்து பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணு, அதை யோசிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதை யோசிப்பாங்களா என்ன அப்படிங்கிறது தெரில. அந்த மைண்டே அவங்களுக்கு இல்லை, கங்காவுக்கும் சரி யமுனாவுக்கும் சரி. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மினிட்ல வந்துட்டு செம்ம ஒரு சூப்பரான ஒரு இதில் வந்து நிறுத்தியிருக்காங்க. நிஜமாக நான் வந்து விஜய் காவேரி அந்த டைரக்டர் சார் போஸ்ட் போட்டாங்க இல்லையா, அதுதான் வரும் அப்படின்னு நான் நினச்சேன். வரலங்க, எப்போ வரும்னே தெரியலையே.
ச்சே, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி பரவாயில்ல, இதுவுமே நல்லா இருந்தது. ஹோட்டலுக்கு கொண்டு போய் சாப்பிட்டுட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. டிஸ்கஸ் பண்ணால் காவேரி கேட்குறாங்க, தாத்தா இந்த மாதிரி சொன்னாருங்க, என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. விஜய் வந்து இப்போதைக்கு வேணாம் காவேரி, ஃப்ரீயாக விடு அப்படிங்கிறாரு. எப்படிங்க ஃப்ரீயாக விட முடியும் அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அப்போ செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் சொல்கிறாரு. இருந்தாலும் காவேரி கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாங்க. அது நடந்துருமா அப்படின்றது தெரில, பார்ப்போம் சரிங்களா. கண்டிப்பாக கூட்டு போயிடுவாங்க. விஜயை மனசு மாதிரி தாத்தா சொல்லியிருக்காரு, என்ன பண்ணலாம் போகலாம், பாட்டி ரொம்ப முடியாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இடத்துக்கு வர்றப்ப வந்து நிச்சயமாக அங்கே தான் போவாங்க. நம்ம ஆல்ரெடி பிடிஎஸ் வீடியோலாம் பார்த்துருந்தோம். அது எப்படி எவ்வளோ தூரத்துக்கு எடுத்துகிட்டு போய் போகிறாங்க அப்படிங்கிறது தான். உடனே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்டு விஜய்க்கு இருக்குது. அதுவும் நல்ல பாயிண்ட்டு தான். காவேரி கிட்ட தாத்தா வந்து சொன்னதுனால, காவேரி ப்ராமிஸ் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து விஜயை கண்டிப்பாக கூப்பிட்டு போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் காவேரி பண்ண வேண்டியது இருக்குது. வீட்டில் அவங்க அம்மா, பாட்டி அவங்க ரெண்டு பேருமே சூப்பராக சந்தோஷமாக வந்து வழி அனுப்பி வைப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்கமிங்கில் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் நீ சண்டே ப்ரொமோ தாங்க நம்ம பார்க்கணும். வேறு எந்த ப்ரொமோவும் பார்க்க முடியாது. சண்டே ப்ரோமோ பார்த்தா மட்டும்தான் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா, பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. மகாநதியை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தது என்ன, ஒரு சூப்பரான ஒரு ரொமான்ஸ் சீனு எதிர்பார்த்தோம். அது வரல அப்படிங்கிறதுல கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்குது. நெக்ஸ்ட் வீக்கில் வரும், யாரும் மனசுக்கு வருத்தப்படாதீங்க அப்படின்னு இடத்துல பதிவு பண்ணிவிட்டு, சூப்பரான விஷயம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம சொல்லிவிட்டு நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் வந்து உங்களுக்கு உடனே வந்துடும், அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். மகாநதி சம்மந்தமாக மட்டும்தான் நம்ம போட்டுட்ருக்கோம், அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். சரிங்களா?